தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கோவையில் நடந்த ஆலோசனை கூட்டம் ஒன்றில் பிரபல அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் அவர்கள் GST குறித்து பேசியது இணையதளத்தில் ட்ரெண்டிங் ஆனது. இதற்கிடையே திடீரென்று அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சீனிவாசன் நேரில் சந்தித்து விளக்கமளித்து மன்னிப்பு கோரினார். இதை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இந்த சூழலில் அன்னபூர்ணா ஹோட்டல் எப்படி தொடங்கப்பட்டது, அதன் வரலாறு என்ன என்பதைத்தான் இந்த காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்னபூர்ணா பயணம் முதலில் கோவை ஆர்எஸ்புரத்தில் 1960களில் தொடங்கியது. அன்னபூர்ணாவின் உரிமையாளர் தாமோதர சுவாமி நாயுடு அவர்கள் முதன் முதலில் அங்கே டீ கடை ஒன்றை நடத்தி வந்திருக்கிறார். பிறகு தனது சகோதரர்கள் ரங்கசுவாமி, ராமசாமி மற்றும் லக்ஷ்மண் ஆகியோரை சேர்த்து கொண்டு அப்பொழுது புகழ்பெற்றிருந்த கோவை கென்னடி தியேட்டருக்கு அருகே தள்ளுவண்டி கடை ஒன்றை தொடங்கியிருக்கிறார். தள்ளுவண்டி கடையாக இருந்தாலும் நல்ல சுவையில் சரியான விலைக்கு உணவுகளை வழங்கியதால் கோவை மக்கள் அன்னபூர்ணாவுக்கு அமோக ஆதரவு அளித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்து 1960களில் பிற்பகுதியில் கென்னடி தியேட்டரின் உரிமையாளர் அவர்களின் உறுதியை கண்டு வியந்தார். மேலும் உணவும் சுவையாக இருந்ததால் தனது தியேட்டருக்கு உள்ளே கேன்டீனை நடத்த அனுமதித்திருக்கிறார். அந்த கேன்டீனில்தான் அன்னபூர்ணாவின் ஹைலைட்டான இப்பொழுது இருக்கும் கீரவடை மற்றும் ஃபில்டர் காஃபி முதன் முதலில் விற்பனைக்கு வந்திருக்கிறது. அந்த காலத்தில் தியேட்டரில் கிடைக்கும் ஸ்நாக்ஸ் தரம் மிக மோசமாக இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் இவர்கள் சூடான ஃபில்டர் காஃபியையும் சுட சுட வடையையும் தியேட்டருக்குள் கொடுத்து மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றார்கள். அங்கு இவர்களுடைய பிசினஸ் பல மடங்கு பெருகியது. 2 ஆண்டுகளில் இவர்கள் சென்ட்ரல் தியேட்டரில் மற்றொரு கேன்டீனை எடுத்து நடத்தினார்கள். உணவின் தரம் மிக சிறப்பாக இருந்ததால் ஒவ்வொரு முறையும் இடைவேளையின் பொழுது கூட்டம் கேன்டீனில் நிரம்பி வழியத் தொடங்கியது. படத்தையும் தாண்டி இவர்களின் உணவுக்காகவே அங்கு ரசிகர்கள் உருவாக ஆரம்பித்தனர். இதுதான் சரியான நேரம் என்பதை உணர்ந்த தாமோதர சுவாமியும் அவரது சகோதரர்களும் தங்கள் பிசினஸை விரிவாக்க திட்டமிட்டார்கள். அதன்படி முதன் முதலில் ஆர்எஸ்புரத்தில் தங்களின் முதல் பேக்கரியை ராயல் காஃபி பார் என்ற பெயரில் திறந்தார்கள். அதற்கும் பெரிய வரவேற்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கோவையில் உள்ள திவான் பகதூர் சாலையில் வாடகைக்கு ஒரு இடத்தை கண்டுபிடித்து ஹோட்டலை தொடங்கினார்கள். தங்கள் முதல் உணவகத்திற்கு உணவின் தெய்வமான அன்னபூர்ணாவின் பெயரையே வைத்தார்கள். ஸ்ரீ அன்னபூர்ணாவின் முதல் கிளை 1968ஆம் ஆண்டில் திறக்கப்பட்டது. அப்பொழுது கோவை நகரில் கென்னிஸ் பவன் மற்றும் ஐடியல் காஃபி ஹவுஸ் ஆகிய இரண்டும் தான் ஆதிக்கம் செலுத்தி வந்தார்கள். ஆனால் இரண்டையும் தாண்டி அன்னபூர்ணா மளமளவென்று வளர்ந்தது. அன்னபூர்ணா வழங்கிய தரமும் சுவையுமே இதற்கு, அதாவது இந்த உணவகத்தை அடுத்தடுத்து வளர காரணமாக இருந்தது. கிச்சனில் பல புதுமைகளை புகுத்தி அன்னபூர்ணா உணவகம் கோவையின் பெருமை என்ற பெயரையே பெற்றுவிட்டது. தற்பொழுது கோவை மாவட்டத்தின் அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது ஸ்ரீ அன்னபூர்ணா ஹோட்டல். தொழில் போட்டி நிறைந்த கோவையில் கடந்த அரை நூற்றாண்டுகளாக மூன்று தலைமுறைகளாக உணவுத்துறையில் கோலோச்சி வருகிறார்கள் ஸ்ரீ அன்னபூர்ணா. சாதாரண ஏழை மக்கள் முதல் உலக பணக்காரர்கள் வரை ஒவ்வொருவருக்கும் அன்னபூர்ணா உணவு ஃபேவரைட் என்றே சொல்லலாம். இவர்களின் இட்லி சாம்பார் வித் ஃபில்டர் காஃபிக்கென்று தனி ரசிகர் பட்டாளமே இந்த மாவட்டத்தில் உள்ளது. எம்ஜிஆர் காலம் முதலே கோவை மாவட்டத்திற்கு எந்த ஒரு விஐபி வந்தாலும் அவர்கள் அன்னபூர்ணா உணவகத்தில் சாப்பிடாமல் திரும்ப மாட்டார்கள். ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, வாஜ்பாய், அப்துல் கலாம், எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி, மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் இந்த ஹோட்டலுக்கு பலமுறை வந்து உணவு அருந்தியிருக்கிறார்கள். ஜெயலலிதா கொடநாடு எஸ்டேட்டுக்கு வரும்பொழுதெல்லாம் எப்பொழுதும் அன்னபூர்ணா உணவகத்திற்கு வந்து வண்டியில் உணவை பார்சல் வாங்கி செல்வது வழக்கத்தில் இருந்திருக்கிறது. ஜெயலலிதாவிற்கு இங்கு ஃபேவரைட் பகோடா தான். அதே போல எடப்பாடி அவர்களுக்கும் அன்னபூர்ணாவின் ஆனியன் ரோஸ்ட் பூரி மிகவும் விருப்பமான உணவாக இருந்திருக்கிறது. அதே போல அம்பானி சகோதரர்கள் ஒரு முறை ஊட்டி வந்திருந்த பொழுதும் அந்த அன்னபூர்ணாவில் சாப்பிட்டது குறிப்பிடத்தக்க ஒன்று. மேலும் திரை பிரபலங்களின் முதல் தேர்வாகவும் இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் தான் விளங்குகிறது. காஜல் அகர்வால், தமன்னா, சூரி உள்ளிட்ட பிரபலங்களும் இந்த ஹோட்டலின் உணவுதான் ஸ்பெஷல். சிவகுமார், சூர்யா, கார்த்திக் கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் பகோடா, ஃபில்டர் காபி சாப்பிடுவது வழக்கம். அன்னபூர்ணா இட்லி சாம்பாருக்கென்று எப்படி தனி ரசிகர் பட்டாளம் உள்ளதோ, அதே போல காலையில் எழுந்ததும் அன்னபூர்ணா காஃபியை தேடி வரும் ரசிகர்கள் பட்டாளமும் இங்கு அதிகம். ஈரோடு மாவட்டம் சித்தோடு ஆவினில் இருந்துதான் இந்த உணவகத்திற்கு பால் வாங்குகிறார்கள். கோவை மாவட்டத்திலேயே பால் மற்றும் பால் பொருட்கள் கிடைத்தாலும் இவர்களுக்கு ஏற்ற தரத்தில் சித்தோட்டில் பால் கிடைப்பதால் அங்கிருந்தே பால் வரவழைக்கப்படுகிறது. அன்னபூர்ணா இட்லி சாம்பார் ஃபில்டர் காஃபிக்கென்று ரசிகர்கள் இருந்தாலும் அவர்களது மேங்கோ மில்க் ஷேக் எப்பொழுதுமே நின்று அடித்து ஆடுகிறது. மேங்கோ மில்க் ஷேக்கை பொறுத்தவரை இந்த உணவகத்தில் அல்போன்சா மாம்பழங்களை மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். விலை சற்று அதிகமாக இருந்தாலும் அதன் சுவை விலையை மறக்க வைத்து விடுகிறது என்று கூறுகிறார்கள் வாடிக்கையாளர்கள். மேங்கோ மில்க் ஷேக் விரும்பிகள் உணவின் சுவை தரத்திற்கு மட்டுமல்லாமல் கோவை மக்களின் சென்டிமெண்டான ஹோட்டலாகவும் மாறி விளங்கி வருகிறது ஸ்ரீ அன்னபூர்ணா ஹோட்டல் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.